Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். சில்க் சாரியை விட சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பாருங்க, நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாரும் கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுக்கு கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் கட்டியிருக்கிற இந்த சாரீ பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே உங்களுக்கு ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ்ல ஒரு நியூ டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. இங்க பாடி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கட்டம் வச்ச ஒரு கோல்டன் ஜரியிலேயே வந்து கட்டம் வச்ச ஒரு டிசைன்ஸ் வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன் சாரி 100 கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோங்க. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோம். மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர், கீழே 10 இன்ச்சு பார்டர் வருங்க. இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டான்சிங் டால் அந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீனாட்சி கோபுரம், இந்த ரெண்டு டிசைன் மட்டுமே இந்த கலெக்ஷன்ஸ்ல வந்திருக்கு. ஸோ சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க, நியூ கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சில்க் சாரியை விட சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ நம்ம சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இங்க ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் சூப்பரா வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன். சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். இந்த பார்டர் இருக்கு இல்லைங்களா, அதே கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்துடும். சீர் பல்லு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இந்த சாரீ 5.5 மீட்டர் இருக்குங்க. சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். இந்த சாரியோட ரேட் சூப்பரான ஒரு சேலஞ்சிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம், 699. ஸோ இது வந்து உங்களுக்கு நம்ம கிட்ட மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு எல்லாத்துக்குமே. இந்த பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் பிளவுஸுங்க. பிளவுஸுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு வச்சு வந்திருக்கு. ஸ்லீவ்க்கு இந்த மாதிரி பார்டருமே வச்சு வந்திருக்கு. 1 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணிக்கலாம். பிளவுஸ் வந்து நம்ம Sai Texல ஆல்ரெடி 150க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 130, எக்ஸ்ட்ரா 130 பே பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பிளவுஸ் வந்து மேட்சிங் பிளவுஸ் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல சுங்குடி காட்டன் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாடாமல்லி கலர்ல டார்க் நேவி ப்ளூ கலர்ல இருக்குங்க. இந்த சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் லைன்ஸ் பாக்ஸ் வந்து பெரிய பாக்ஸ் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு பட்டு சாரிக்கு விட சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க.
இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனாட்சி கோபுரம் வச்சு வந்திருக்கு. கோல்டன் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துட்ருக்கோம். யாராலையும் கொடுக்க முடியாத ரேட், நியூ கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இது பல்லு போர்ஷன். இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கான்ட்ராஸ்ட் பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. ஸோ பிளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் செப்பரேட்டாக வருது. சாரியோட ரேட் 699 மட்டும்தாங்க. பிளவுஸ் வேணும்னா 130. நம்ம Sai Texல ரெகுலராக 150க்கு தான் பிளவுஸ் கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட வாங்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நம்ம பிளவுஸுமே ரேட் பார்த்தீங்கன்னா 130க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ். லாங் பார்டர் மயூரிலேயே ஒரு நியூ பெரிய கட்டம் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. பிரைடல் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூட்டபிளான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன்ஸ். இது வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் யாருமே எங்கேயுமே பார்த்தே இருக்க முடியாது. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம Sai Texல கொண்டு வருவோம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷனுமே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ்ங்க. பியூர் காட்டன் சாரீ. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. பார்டர் உங்களுக்கு மீனாட்சி கோபுரத்துல கொண்டு வந்திருக்கோம் இந்த சாரியில. இந்த சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டான்சிங் டால் வச்ச பார்டருமே இருக்கு. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ்ல ரெண்டு டிசைன்ஸ் தாங்க இருக்கு பார்டரு. ஒன்று வந்து டான்சிங் டால், இன்னொன்று மீனாட்சி கோபுரம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துடும். மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வரும். சாரியோட ரேட் 699 மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சாரியை விட சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Sai Texல வீக்லி 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களை ரிவ்யூ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்தது, பார்டரில் இருக்கிற அதே கலரில். ஸோ சாரியோட ரேட் 699 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் வந்து 130.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வரும் சுங்குடி காட்டன் ப்ளவுஸ். இது பார்த்தீங்கன்னா ஜரி செக்குடில் கொண்டு வந்திருக்கோம் ப்ளவுஸ். நம்ம Sai Texல ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குது. சுங்குடி காட்டன் ப்ளவுஸ் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு கலர் சென்ட் பண்ணுவாங்க. சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோல்டன் லைன்ஸ் வந்து இதில் வந்து கேமரால அவ்வளோ அந்த அளவுக்கு விசிபிளாக தெரியல. உங்களுக்கு நேரில் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக இருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தேடும் போது கிடைக்காது, அந்த அளவுக்கு ஒரு கலர். கண்டிப்பாக நீங்கள் இப்போ கிடைக்கும் போது எடுத்துக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன். இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் வரும். உங்களுக்கு பிளவுஸோட வேணும்னா எடுத்துக்கலாம். வித்தவுட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சாரியோட ரேட் 699 மட்டும்தாங்க. பிளவுஸ் வந்து 130 வரும். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் பார்டர் டிசைன்லாம் வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகுங்க, சேமாக வராது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ ஒரு லீஃப் டிசைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கு. ஃபுல்லுமே வந்து ஜரி கட்டத்தில் இருக்குங்க. எல்லா சாரிக்குமே மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த சாரி இதுல இந்த கோல்டன் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியுது. சூப்பரான ஒரு கலெக்ஷன் சுங்குடி காட்டன் சாரியில நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கீழே வந்து 10 இன்ச்சு பார்டர் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. டான்சிங் டால் டிசைன் வச்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மால் பார்டர். சூப்பராக ஒரு பட்டு சாரியை விட சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. ஸோ வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 699க்கு கொடுத்துட்ருக்கோம். இதோட மார்க்கெட் ரேட்லாம் நீங்கள் வெளியில் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம Sai Tex தவிர நீங்கள் உங்களுக்கு வேறு எங்கேயுமே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்காது. இன்னைக்கு நாம் கொண்டு வந்திருக்கிற எல்லா சாரிக்குமே நம்ம கிட்ட மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ளவுஸோட வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வந்து 130 வருங்க. சாரியோட ரேட் 699 மட்டும்தாங்க. இன்னைக்கு நாம் பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் மயூரிலேயே பெரிய கட்டம் போட்ட ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரி, அதுலேயே வந்து ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு பல்லு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். இந்த முந்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் முந்தி கொண்டு வந்திருக்கோங்க. இந்த ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும்.
ஒரு ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். சாரீ உங்களுக்கு 5.5 மீட்டர் வருங்க. சாரியோட ரேட் 699 மட்டும் தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சாரிக்குமே நம்ம கிட்ட பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. சுங்குடி காட்டன் பிளவுஸ் 1 மீட்டர் இருக்கும். ஸோ இந்த பிளவுஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 130 வருது. நான் இது இல்லாமல் உங்களுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் எதுவும் வேணும்னாலும் நம்ம Sai Texல அவைலபிள் இருக்குங்க. ஸோ ப்ளவுஸோட ரேட் 130 வரும். இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸில் ஒரு பெரிய கட்டம் வச்ச ஒரு டிசைன்ஸ் சாரீ தாங்க பார்த்தோம். இது இல்லாமல் நம்ம Sai Texல நிறைய கலெக்ஷன்ஸ், ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ், ஜரி செக்குடு, ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டே இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களோட ரிவ்யூவும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.